வணக்கம் உறவுகளே, சேரமான் தொலைக்காட்சியின் உசாவல் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தன்னாட்சி உரிமைக்காக போராடி வருகின்ற தேசிய இனங்களுக்கு நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய சம்பவம் ஒன்று கடந்த வாரம் தென்னாசிய பிராந்தியத்திலே நடந்திருக்கின்றது. இந்த விடயத்தை, இந்த சம்பவத்தை பல வெளிநாட்டு ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுத்து வெளியிட்டிருக்கின்றன. ஆனால் மறுபக்கத்திலே தமிழகத்தில் உள்ள தமிழ் ஊடகங்களாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழீழ தாயகத்தில் உள்ள ஊடகங்களாக இருந்தாலும் சரி, புலம்பெயர் தேசங்களில் இயங்குகின்ற தமிழ் ஊடகங்களாக இருந்தாலும் சரி, இந்த விடயத்திற்கு பெரிய அளவு முக்கியத்துவம் இந்த ஊடகங்கள் கொடுக்கவில்லை. இல்லை என்று சொன்னால் இந்த விடயத்தை கண்டும் காணாமல் அல்லது தொட்டும் தொடாமலும் இந்த ஊடகங்கள் சென்றிருக்கின்றன. அந்த விடயம் என்னவென்று சொன்னால், நாகா விடுதலை இயக்கத்தின் பிதாமகர்களில் ஒருவராக கருதப்படுகின்ற மூய்வா அவர்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் தனது பிறந்த இடத்திற்கு திரும்பிச் சென்ற சம்பவம் தான் அது. மூய்வா அவர்கள் தனது பிறப்பிடத்திற்கு திரும்பியது தமிழ் மக்களுக்கு, தமிழீழ மக்களுக்கு எந்த விதத்தில் உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் அளிக்கக்கூடிய விடயமாக அமைகின்றது என்பது பற்றியதுதான் இன்றைய உசாவலின் கருப்பொருளாகும். உங்களுக்கு தெரிந்திருக்கும், இந்தியாவினுடைய வடகிழக்கு பிராந்தியத்திலே நாகாலாந்து என்றொரு மாநிலம் இருக்கின்றது. அந்த மாநிலத்தை சுற்றி அருணாச்சல் பிரதேஷ், மணிப்பூர் மற்றும் அசாம் ஆகிய மாநிலங்கள் இருக்கின்றன. இந்த மாநிலங்களிலும் நாகா மக்கள் வாழ்கின்றார்கள். நாகாலாந்திலும் நாகா மக்கள் வாழ்கின்றார்கள். இதைவிட இன்று மியன்மார் என்று அழைக்கப்படுகின்ற அன்றைய காலத்து பர்மாவிலும், இந்த நாகாலாந்தினுடைய மறுபக்கத்தில் இருக்கின்ற பர்மாவிலும் வந்து நாகா மக்கள் வாழ்கின்றார்கள். நாகா மக்களுடைய இந்த பரந்த பூர்வீக பிரதேசத்திற்கு நாகாலிம் என்று சொல்லி பெயர். இந்த நாகாலிம் என்ற நாகா மக்களுடைய பரந்த தாயகத்திலே மணிப்பூர் மாநிலத்திலே உள்ள சோம்தால் என்ற பகுதிதான் மூய்வா அவர்களுடைய பூர்வீக இடமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு பிறந்த மூய்வா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு நாகா விடுதலை இயக்கத்தில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்கின்றார். அதன் பின்னர் அவர் பர்மா வழியாக சீனா சென்று அங்கு பயிற்சிகளை பெற்று மரப்போராட்டத்திலும் ஈடுபடுகின்றார், அரசியல் செயற்பாடுகளிலும் ஈடுபடுகின்றார். இவ்வாறு செயற்பட்டு வந்த மூய்வா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தன்னுடைய பிறந்த இடத்திற்கு திரும்பி வந்தார். ஆனால் சில நாட்கள் மட்டும்தான் அவரால் அவருடைய சொந்த இடத்திலே தங்கியிருக்க முடிந்தது. மீண்டும் அவர் தன்னுடைய பூர்வீக இடத்தை விட்டு வெளியேறி நாகாலாந்தினுடைய மலைப்பகுதிகளிலும் பின்னர் சீனாவிலும் தாய்லாந்திலும் என்று பல இடங்களில் இருந்து கொண்டு அந்த நாகா விடுதலை இயக்கத்தை நடத்தி வந்தார். அதற்கிடையிலே பல குழப்பங்கள், பிரிவுகள், உட்பூசல்கள் என்று பல பிரச்சனைகள் வந்து அந்த நாகா விடுதலை இயக்கத்தில் ஏற்பட்டது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலும் கூட ஒரு சமாந்தரமான ஒரு நிர்வாகம் ஒன்றை அந்த நாகாலிம் என்று சொல்லப்படுகிற அந்த நாகா மக்களுக்குரிய அந்த பகுதிகளிலே முய்வா அவர்களுடைய போராளிகள் நடத்தி வந்தார்கள். தனது மக்களால் ஆழமாக நேசிக்கப்படுகின்ற இந்த முய்வா அவர்களை ஒரு கொடியவனாக, ஒரு கொடுங்கோலனாக அவருடைய எதிரிகள் சித்தரித்தார்கள். அவருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. அப்படி இருந்த போதும் அந்த மக்களுடைய ஒரு சரித்திர நாயகனாக அவர் இன்று மிளிர்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இந்திய மத்திய அரசோடு ஒரு போர் நிறுத்தம் ஒன்றை முய்வா அவர்கள் செய்து கொண்டார். அதன் பின்னர் வந்து நாகாலாந்திலே நாகா போராளிகளுடைய முகாம்களை போர் நிறுத்த முகாம்கள் என்று அழைத்தார்கள். அங்கு அவர்கள் ஆயுதங்களோடு தங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் அந்த பகுதிகளுக்கு இந்திய படைகள் செல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்திலே வந்து ஒரு முற்றுமுழுதான ஒரு அரசியல் பேச்சுவார்த்தைகளிலே முய்வா ஈடுபட்டார். நாகாலாந்தின் மலைப்பகுதிகள், பர்மா, தாய்லாந்து, சீனா, நெதர்லாந்து என்று உலகின் பல பகுதிகளெல்லாம் அலைந்து திரிந்து தன்னுடைய மக்களின் விடுதலைக்காக போராடிய முய்வா அவர்கள் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட போர் நிறுத்தத்தை அடுத்து மீண்டும் இந்தியாவிற்கு திரும்பி சென்று சுதந்திரமாக செயற்படுவதற்கு அனுமதிக்கப்பட்டார். ஆனால் அங்கே ஒரு சிக்கல் என்னவென்றால் மணிப்பூர் அரசாங்கம், மணிப்பூர் மாநில அரசாங்கம் அவரை அவருடைய பிறந்த இடமான சோம்தாலுக்கோ அல்லது மணிப்பூர் மாநிலத்திற்கோ நுழைவதற்கு அனுமதிக்கவில்லை. நாகாலிம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பரந்த நாகா தேசத்தில் அவரால் வாழ முடிந்தாலும் அவருடைய பூர்வீகமாக இருக்கின்ற சோம்தால் பகுதிக்கு அவரால் செல்ல முடியவில்லை. இவ்வாறான சூழலிலே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முய்வா அவர்களுக்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இடையிலே பேச்சுவார்த்தைகள் நடந்தன. அந்த பேச்சுவார்த்தைகளின் விளைவாக இறைமை என்பது மக்களை குறித்தானது என்ற வகையிலே நாகா மக்களோடு இறைமையை பகிர்ந்து கொள்வதற்கு இந்திய மத்திய அரசு தயாராக இருக்கின்றது என்ற ஒரு ஒப்பந்தம் ஒன்றை வந்து இந்திய மத்திய அரசு நாகா போராளிகளோடு, குறிப்பாக முய்வா அவருடைய தரப்பினரோடு கைச்சாத்திட்டது. அதன் தொடர்ச்சியாக நாகா மக்களுக்கு இந்தியாவினுடைய ஏனைய மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதை விட அதிகபட்ச சுயாட்சி அதிகாரத்தை வழங்குவதற்கு இந்திய மத்திய அரசு முன்வந்தது. ஆனாலும் முய்வா அவர்களை பொறுத்தவரை நாகா மக்கள் இந்தியர்கள் அல்ல, அவர்கள் ஒரு தனித்துவமான தேசம், தனித்துவமான இறைமைக்கு உரித்தானவர்கள் என்ற வகையிலே இந்திய கொடியையோ இந்திய அரசியல் அமைப்பையோ நாகா மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று முய்வா அவர்கள் தெரிவித்து விட்டார். மறுபுறத்தில் நாகா மக்களோடு இறைமையை பகிர்ந்து கொள்வதற்கு தாங்கள் தயாராக இருந்தாலும் இந்திய தேசிய கொடிக்கு மாறாக ஒரு நாகா கொடியையோ அல்லது வந்து இந்திய அரசியலமைப்புக்கு விரோதமாக நாகா யாப்பு ஒன்றையோ தாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இந்திய மத்திய அரசு தெரிவித்து வருவதால் இன்றும் கூட நாகா மக்களுக்கான அதிஉச்ச சுயாட்சியை பெறுவதிலே ஒரு முருகல் நிலைதான் தொடர்ந்து வருகின்றது. ஆனாலும் கூட தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட போர் நிறுத்தத்தை அடுத்து நடைபெற்று வருகின்ற இந்த அரசியல் போராட்டம் தொடர்ந்த வண்ணம்தான் இருக்கின்றது. இந்த வகையில இப்போது முய்வா அவர்களுக்கு வயது தொண்ணூற்றி ஒன்று. ஆனாலும் அவர் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார். நாங்கள் எந்த காலத்திலும் நாகா மக்களுடைய இறைமையை சரணாகதி அடைய செய்ய மாட்டோம்.
ஒரு நாள் விடியும் இருளும் முடியும் உதயம் தெரியும் பொழுதிலே. ஒரு நாள் விடியும் இருளும் முடியும் உதயம் தெரியும் பொழுதிலே.
இந்தியா தென்னாசிய பிராந்தியத்திலே ஒரு சக்தி வாய்ந்த நாடு. உலகிலே தன்னை ஒரு வல்லரசாக நிலைநிறுத்தும் கனவிலே இருக்கின்ற ஒரு சக்தி வாய்ந்த நாடு. அப்படிப்பட்ட நாட்டிற்கு எதிராக ஒரு காலத்தில் மரப்போராட்டத்தை நடத்திய முய்வா அவர்கள் இன்றும் தன்னுடைய இலட்சியத்தில் உறுதியோடு நின்றவாறு தன்னுடைய மக்களுக்காக போராடி கொண்டு அந்த மக்களுடைய, அதுவும் தன்னுடைய தொண்ணூற்றோராவது வயதிலே போராடி கொண்டு அந்த மக்களுடைய சரித்திர நாயகனாக விளங்குகின்றார். முய்வா அவர்களுடைய இந்த கதையை நான் ஏன் இவ்வளவு நேரத்திற்கு உங்களுக்கு எடுத்துரைத்தேன் என்பது இப்போது உங்களுக்கு நிச்சயம் புரிந்திருக்கும். அப்படி உங்களுக்கு புரியவில்லை என்று சொன்னால், எங்களுடைய தமிழீழத்தினுடைய இறைவன், தமிழீழத்தை ஆண்டவர், அதாவது நான் இறைவன் என்று சொல்வதோ ஆண்டவர் என்று சொல்வதோ கடவுள் என்ற அர்த்தத்தில் சொல்லவில்லை. கடவுள் என்பது ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு சொல், ஒரு அது ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு பக்தி சார்ந்த ஒரு விடயம். இன்னும் ஒரு சுருக்கமாக உங்களை சொல்றேன்னு சொன்னா, கட உள், உள்ளே கட கடந்து உணர்வதுதான் ஆன்மீக ரீதியாக உணர்வதுதான் கடவுள் என்று சொல்லப்படும். அது வேறு. இறைவன் என்று சொல்லப்படுவது, என்னுடைய கடந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்திருந்தீர்கள் என்று சொன்னால் இராவணன் பற்றிய அந்த நிகழ்ச்சியை நான் தெளிவாக கூறியிருந்தேன். தொல்காப்பியத்திலே தங்களுடைய தலைவனை அல்லது மன்னனைத்தான் இறைவன், தங்களை ஆண்டவரை அல்லது ஆட்சி செய்தவரை, ஆண்டவர் ஆட்சி செய்தவர், அவரைத்தான் இறைவன் என்று சொல்லி சொல்கின்ற வழக்கு பண்டை காலத்தில் இருந்தது. இது தொல்காப்பியத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே தமிழீழத்தினுடைய இறைவனுக்கு, தமிழீழத்தினுடைய ஆண்டவருக்கு இந்த கார்த்திகை மாதம் இருபத்தாறாம் தேதி வந்தால் எழுபத்தோரு வயதாகின்றது. அப்படி என்று சொன்னால் இந்த வயதில் இவர் வந்து என்ன செய்ய போகின்றார் என்று சிலர் வந்து கேள்வி எழுப்புகின்றார்கள். இவர்களுக்கு இந்த முய்வா அவர்களுடைய அந்த தன்னுடைய சொந்த இடத்திற்கு அவர் திரும்பி சென்ற அந்த பயணம், அதுவும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து எத்தனையோ போராட்டங்களுக்கு பின்னர் அவர் வந்து தன்னுடைய சொந்த பூர்வீக இடமான சோம்தால் பகுதிக்கு சென்ற அந்த பயணம் வந்து இவர்களுக்கு சொல்கின்ற செய்தி என்னவென்று சொன்னால், வயது அங்கு முக்கியமல்ல, அவருடைய அந்த அந்த தலைவனுக்கு இருக்கின்ற அந்த இலட்சிய உறுதிதான், தன்னுடைய மக்களினுடைய ஆதர்ச ஒளியாக திகழக்கூடிய அவருடைய அந்த சிறப்பு பண்புதான் அங்கு முக்கியமானது.
ஒரு நாள் விடியும் விடியும் இருளும் முடியும் முடியும் ஒரு நாள் விடியும் விடியும் இருளும் முடியும் முடியும்.
இந்த இடத்துல முய்வா அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்தையும் குர்திஸ் போராட்டத்தினுடைய பிதாமகரான பாசானி அவர்கள் பதிவு செய்த ஒரு கருத்தையும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதுல முதலாவது என்னவென்று சொன்னால், முய்வா சொல்கின்றார் வந்து தலைமுறைகள் இல்லாமல் போகும், ஆனால் தேசம் வந்து உயிர் வாழும். அதாவது இந்த தலைமுறை இல்லாமல் போகும், பிறகு அடுத்த தலைமுறை இல்லாமல் போகும், ஆனால் அந்த நாகா என்ற தேசம் வந்து எப்பவும் இருந்து கொண்டே இருக்கும். அதுபோல எங்களுடைய தலைமுறைகள் மாறி போகலாம், தலைமுறைகள் இல்லாமல் போகலாம், ஆனால் தமிழீழம் என்ற தேசம் வந்து எப்பவும் உயிர்ப்போடு தான் இருக்க போகுது.
எங்களின் தாயவள் சிந்திடும் நீரெல்லாம் தீயன மூழுமடா, வரும் சந்ததி இங்கினி தலைகுனியாமலே சரித்திரம் எழுதுமடா.
அதுபோல குர்திஸ் போராளிகளுடைய பிதாமகரான பாசானி அவர்களுடைய கல்லறைக்கு, அவருடைய துயிலும் இல்லத்திற்கு கடந்த ஆண்டு செல்வதற்கான வாய்ப்பு எனக்கு கிட்டியது. அங்கு நான் சென்ற போது அவருடைய கல்லறையை பார்த்து விட்டு நான் திரும்பிய போது அங்கே ஒரு அருங்காட்சியகம் இருந்தது. அங்கே என்னை அழைத்துச் சென்றார்கள். அங்கே அவருடைய அந்த வாழ்க்கை வரலாற்றை விளங்கப்படுத்தி கொண்டு போகும்போது அவருடைய வசனம் ஒன்றை காண்பித்தார்கள். அது ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்தது. அதில் எப்படி எழுதியிருந்தேன்னு சொன்னால், I will not see a free Kurdistan, but you will see it. அதாவது நான் சுதந்திர குர்திஸ்தானை எனது கண்ணால் காணப்போவதில்லை, ஆனால் நீங்கள் காண்பீர்கள். இப்படி பாசானி அவர்கள் எழுதிவிட்டு சென்றிருக்கின்றார். அந்த வகையில நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு அறப்போராட்டமாக அதன் பின் மறப்போராட்டமாக பரிணாமம் பெற்ற தமிழீழ தேசிய விடுதலை போராட்டம் இன்றைக்கு ஒரு அரசியல் போராட்டமாக வடிவம் எடுத்து பதினாறு வருடமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த அரசியல் போராட்டத்தினுடைய இயங்கு சக்தியாக இருக்கிறது தமிழீழத்தினுடைய இறைவன் தமிழீழத்தை ஆண்டவர்.
ஒரு நாள் விடியும் விடியும் இருளும் முடியும் முடியும்.
இந்த அரசியல் போராட்டம் அவருடைய காலத்திலே தமிழீழம் மலர்வதிலே முடியும். அப்படி நடக்கவில்லை என்று சொன்னால் அவருடைய மகள் தேசத்தின் புதல்வி துவாரகா அவர்களுடைய காலத்திலே தமிழீழம் நிச்சயம் மலரும். சரி உறவுகளே, இத்தோடு சேரமான் தொலைக்காட்சியின் உசாவல் நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.